வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் இறை குறிப்பை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. சில தினங்களுக்கு முன்பு அப்படின்னு சொல்றதை விட 2 தினங்களுக்கு முன்பு என்னுடைய அலுவலக பணிக்காக எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டுருந்தேன். அந்த எலக்ட்ரிஷியன் வந்து நாளைக்கு இந்த ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முத நாளே கூப்பிட்டு காமிச்சிட்டேன். நான் காலையில் வரத்துக்கு லேட் ஆகும், ஒரு பார்சல் நான் வந்து பார்சல் ஆஃபீஸ்லேருந்து எடுக்கணும், கொரியர்லேருந்து. அதுக்காக நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணாதீங்க, இந்த ஒர்க்லாம் இதை பண்ணுங்கன்னு சொல்லி இந்த எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டுருந்தேன். எலக்ட்ரிஷியனும் வந்து பார்த்துட்டு சரி நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. மறுநாள் காலையில் நான் அந்த கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு அந்த பார்சல் எடுக்கிறதுக்காக போகிறேன். பார்சல் வரலன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு தான் வருது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நான் வந்து ஆஃபீஸ் போனாக்கா எலக்ட்ரிஷியன் வரல, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாப்புல. மறுபடியும் மறுபடியும் நான் ட்ரை பண்ணி கேட்கும்போது பையனுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன் அப்படின்றாப்புல. ஏன்பா இதை முதல்ல எனக்கு சொல்ல வேண்டியது தானே, நான் உன்னை நம்பி நான் இன்னொரு டெக்னீஷியனை வர சொல்லியிருக்கேனே, உன் வேலை முடிஞ்ச உடனே அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அவரு நான் சொல்லியிருக்கிறேன், அவரும் கிளம்பிட்டாப்புல அப்படின்றேன். ஆனால் அவர் அதெல்லாம் வந்து கேர் பண்ணுற மாதிரியே இல்லை. என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவ்வளோதான். சரி ஓகே, நான் உன்னை கூப்பிட்டது தப்பு, என்ன அந்த சீரியஸ்னஸ் தெரியாதவங்களை வச்சு நம்ம இனிமேல் வேலை வாங்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு, சரிப்பா நான் வந்து இனிமேல் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்றேன், நான் 3 மணிக்கு வரேன் அப்படின்றாப்புல. 3 மணிக்கு நீ வர முடியலைன்னா எனக்கு தகவல் சொல்லுப்பா அப்படின்றேன். அந்த எலக்ட்ரிஷியனும் 3 மணிக்கு வரல. 3 மணிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கல. நான் 3:30 மணிக்கு இப்போ ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கல. அந்த எலக்ட்ரிஷியன் அப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விட்டாச்சு. அந்த இன்னொரு இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் முடிஞ்ச உடனே இன்னொரு டெக்னீஷியன் ஃபாலோ பண்ணுவார் இல்லையா, அவர் வந்தார். ஒரு சின்ன சின்ன வேலைலாம் முடிச்சுட்டு அவர் போயிட்டார். நீங்கள் மற்ற வேலைலாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்க ஐயா, நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அதுக்கப்புறம் நான் இன்னொரு எலக்ட்ரிஷியனை பிடிச்சி நேற்று அந்த ஒர்க்கெலாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். பர்ஃபெக்டான எலக்ட்ரிஷியன் நேற்று வந்து வேலை பார்த்தவங்க. எனக்கு இந்தந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். சரி நீங்கள் சொல்லிட்டீங்களா, நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்கள், நான் முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே முடிச்சுட்டு கூப்பிட்டாப்புல. க்ளீனாக பர்ஃபெக்டாக நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி ஒர்க்கு முடிச்சாச்சு. இந்த எலக்ட்ரிஷியனுக்கு வந்து டெய்லி வேலை இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நான் முதல்ல கூப்பிட்டேன் பாருங்க, அந்த எலக்ட்ரிஷியனுக்கு வந்து வேலை கிடையாது. போகிற இடம்லாம் கடன் வாங்க வேண்டியது, முன்பணமாக வாங்க வேண்டியது, அதை திரும்ப கொடுக்கறதில்ல, மறுபடியும் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போது ஒரு தொழிலில் நம்ம முன்னேறணும்னா கமிட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு உயிர் போகுதுன்னா கூட அந்த வேலையை முடிச்சுட்டு தான் எனக்கு அந்த உயிர் போகணும். அந்த மாதிரி நம்ம வந்து கமிட்மெண்ட்டில் ஒரு டெடிக்கேட்டட் ஆளாக இருக்கணும். எனக்கு வந்து அடுத்தவங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒன்று. அது நான் இன்னொரு டெக்னீஷியனை வர சொல்லிட்டேன், நீ வந்து வேலையை முடிக்கணும், முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வேலை பண்ணுவாங்க, அவரும் வந்துடுவார். ரெண்டு பேர்கிட்டையும் நான் வந்து கன்கரன்ஸ் வாங்கிட்டு தான் நான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். இப்போ இந்த எலக்ட்ரிஷியன் வரலன்னா இன்னொரு டெக்னீஷியனுக்கு வேலை கிடையாது. அப்போ அடுத்தவங்க நேரத்தை யார் வந்து திருடுறீங்களோ, வேஸ்ட் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கரெக்டான நேரத்துக்கு கிடைக்காது. அதுக்கு நேரத்துக்கு கிடைக்காதுன்றது இல்லை, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அடுத்தவங்க நேரத்தை வந்து நீங்கள் கில் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் நேரத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. நேற்று முந்தா நாள்லாம் எனக்கு வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன். நேரத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறோம், நம்மளால தானே அந்த அவருடைய நேரம், இந்த டெக்னீஷியனோட நேரம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன், கோபத்தின் உச்சகட்டம். எதை பார்த்தாலுமே கோவம் வருது. அந்த நேரத்தில் எனக்கு ஆஃபீஸில் ஒரு அம்மா வந்து எனக்கு காசு கொடுங்கன்னு வந்து கேட்குது. கூட இருந்த என்னோட அசிஸ்டன்ட் கிட்ட அவங்கள போக சொல்லுப்பான்றேன். அந்த அம்மா அவர் சொல்கிறாரு, இருந்தால் அந்த அம்மா வந்து ஏதாவது காசு கொடுங்கன்னு கேட்குது. அந்த அம்மா பிடிச்சி பயங்கரமாக சத்தம் போட்டேன். சொல்கிறாங்களே கேட்கலையா போம்மா அப்படின்னு சொல்லி. நான் இப்போ வந்து கூலாக சொல்கிறேன், பயங்கர சத்தம், அந்த அம்மா ஓடியே போச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கோபம் 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ அதனால் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, நான் வரேன் வரல, வரலன்னா காலையில் என்னால் வர முடியல, அவ்வளோதான், என்ன வரல, காரணம்லாம் சொல்லாதீங்க. காரணம் சொல்கிறவன் காரியவாதியாக இருக்க மாட்டான். உங்களுக்கு காலத்தில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் காரணம் சொல்லக்கூடாது. நான் சொல்கிற அந்த எலக்ட்ரிஷியன் பாருங்க, லைஃப்ல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாப்புல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாப்புல. இப்பயே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காப்புல, நேரத்துக்கு வரது கிடையாது. ஸோ இனிமே நான் வந்து அந்த எலக்ட்ரிஷியன் கூப்பிட மாட்டேன். இந்த எலக்ட்ரிஷியன் மட்டும் இல்லை, எல்லா வேலைக்காரங்களும் இப்படி தான் இருக்காங்க.
சொன்ன நேரத்துக்கு வரதில்லை, என்ன சூழ்நிலை அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்றாங்க. இப்போ நம்ம இந்த பில்டிங் ஃபீல்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டைல்ஸ், ஒரு கிரானைட் கல் கட் பண்ணணும், அதை பேஸ்ட் பண்ணணும். நான் ஒரு வாரமாக ஒரு அந்த டைல்ஸ் போடுற மேஸ்திரி கூப்பிட்டுட்ருக்கேன். நாளைக்கு வரேன்னு சொன்ன ஆள் வரல. நான் காலையிலே வந்து நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்றாப்புல. ஏன்னா இதுக்காக கார்பெண்டர் ஒர்க்கு நிற்குது. ஸோ இதுக்காக வேண்டி நான் ஒரு 5 நாளாக கூப்பிட்டு ஃபோன் எடுக்கல. அவரு ஏற்கனவே அந்த ஒர்க்கு பண்ணவர், அவரை வச்சு தானே பண்ணணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒப்பந்தம் போட்டு வேலை பார்க்குறவங்க. ஒருத்தர் செஞ்ச வேலையை இன்னொருத்தர் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த 2 நாட்டுக்கும் சண்டை வந்துடும்ல. அதனால வந்து ஒருத்தர் செஞ்ச வேலையை இன்னொருத்தர் செய்ய மாட்டாங்கன்றதுனால அந்த ஆளே கூப்பிட்றேன். அவரு மறுநாள் வரேன்றாரு. 5 நாள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் மறுநாள் வரல. கேட்டால் வந்து காரணம் சொல்லி அந்த சூழ்நிலை என்னால் வர முடியல. சரி வரலன்னு சொன்ன எனக்கு சொல்லாமல்ல, கார்பெண்டர் உனக்காக 1 டே வேஸ்ட் பண்ணுறாங்க அவங்க வந்து இன்னைக்கு வந்துடுவாங்க வேலையை முடிச்சுடுவாங்கன்னு. ஸோ இந்த மாதிரி அடுத்தவங்க நேரத்தை தயவு செய்து யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க, கில் பண்ணாதீங்க. வரலன்னா வரலன்னு சொல்லிடுங்க. அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. என்ன இதில் போய் தலை போயிட போதா என்ன? இன்னைக்கு நடக்கிற வேலை நாளைக்கு நடக்க போகுது. அது முன்கூட்டியே தகவல் சொன்னா என்ன? யாரெல்லாம் இந்த மாதிரி தகவல் சொல்லலையோ லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க அடுத்தவங்க நேரத்தை. அடுத்து இந்த ஒவ்வொரு நாளும் இந்த இயற்கை வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும்னு சொல்றோம் இல்லையா? அந்த எலக்ட்ரிஷியன் வராத நாள் அன்னைக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு சமிக்ஜை எனக்கு கிடைக்குது. அதை நான் வந்து ஆஃபீஸில் போயிட்டு எனக்கு நான் அப்போ அதை கவனிக்கல. ஆஃபீஸில் போயிட்டு இவங்கெல்லாம் வரலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ இயற்கை நமக்கு சொல்லியிருக்குமே, நம்ம ஏன் இதை வந்து கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புற உடனே ஒரு ஆள் காலில் கட்டு போட்டுக்கிட்டு கால் தாங்கி தாங்கி நடந்து வராப்புல. ஓ, இதுதான் இயற்கை நமக்கு சொல்லியிருக்குது, இன்னைக்கு இது வேலை நடக்காது, கட்டு போட்டாச்சே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நேற்று ஆஃபீஸ் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வீட்டை விட்டு ரோடுக்கு போகிறேன். ஒரு ஃபோன் அழைப்பு, என்னுடைய நண்பர் ஒருத்தர் கூப்பிட்றாரு, கஜேந்திரன் சொல்லிட்டு. சார் நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாப்புல. நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்பா, மெயின் ரோட்டில் ஒரு கடை பேரை சொல்லி நாங்கள் இருக்கேன், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. இதோ வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே வந்துட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாரு. என்ன கஜேந்திரான்னு கேட்கும்போது, சார் நீங்கள் சொன்ன அந்த இடம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, வாங்கிட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ நாள் மனம் பாரமாக இருந்தது, இன்றைக்கி அந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், வாங்க காஃபி சாப்பிட்டு போகலான்னு அந்த கடையில் போய் காஃபி சாப்பிட்டு 2 பேரும் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, நான் ஒர்க்கு முடிச்சிட்டேன் சார், நான் அந்த பிளாட்டை வந்து எழுதி வாங்கிட்டேன், ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சிட்டோம், கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நம்ம வந்து நான் சொல்கிறேன், நீ வந்து பிளான் போட்டு கொடுங்க, வீடு கட்டிடலாம் அப்படின்றாப்புல. சரி சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவரை வழி அனுப்பியாச்சு. இயற்கை நமக்கு ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போ நான் வேற ஒரு எலக்ட்ரிஷியன் வர சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்புறம் இவர் அனுப்பிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணால், சார் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்னைக்கு முடிச்சிருவோம் நாங்கள் அப்படின்றாங்க. அப்போ இயற்கை தகவல் எனக்கு வந்து முதல்ல வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஃபீஸ்லாம் ஆஃபீஸ் போயிட்டு நேற்று அந்த ஒர்க்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தேன் நேற்று. ஸோ அடுத்தவங்க நேரத்தை கில் பண்ணால் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. யாரும் அடுத்தவங்க நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. கமிட்மெண்ட்டு நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி வேலை பாருங்கள். முடியலன்னா என்னால் முடியலன்னு தகவல் சொல்லிடுங்க. இந்த தகவல் பரிமாற்றம் தான் கரெக்டாக இல்லைன்னா அடுத்த வேலை நமக்கு நடக்காது. அந்த தகவல் பரிமாற்றத்துக்கு எத்தனையோ மீடியா வந்துடுச்சு இல்லை, வாட்ஸ்அப் வந்துச்சு, ஃபோன் வந்துச்சு, மெசேஜ் வந்துச்சு, ஏதாவது ஒன்று பண்ணலாம். பேசுறதுக்கு பயமாக இருந்தாலும் என்ன திட்டுவாங்களோ என்னவான்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு விடலாம், எங்களால் வர முடியல இன்னைக்கு அப்படின்னு. ஸோ அதனால் அடுத்தவங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, வாயில் சொன்னதுக்கு சொல்லிட்டோம்னா அது வந்து ஒரு வார்த்தை, சொல்லாமல் நம்ம நினைக்கிறது பல வார்த்தையாக இருக்கும். அந்த எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி அதிகம். அது யாருக்கு அந்த யாரெல்லாம் அந்த எண்ணத்தை வந்து வர வைக்கிறாங்களோ அவங்கள நிச்சயமாக அது பாதிக்கும். அது ஒரு ஃப்ரீக்குவன்சி வேவ் லென்த், அது போயே சேர்ந்துரும். அவங்க நிச்சயமாக அது பாதிப்பாங்க. ஸோ யாரும் லைஃப்பில் வந்து கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ணுங்க. அது முடியலன்னா முடியலன்னு சொல்லி விட்டுடுங்க. அதுக்காக அடுத்தவங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அந்த நண்பர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போனார். அவருக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல வீட்டை அமைச்சு கொடுப்போம். என்ன காரணம்னா, இதையும் ஒரு அந்த அந்த சமிக்ஜையில் சொல்கிறேன் பாருங்க. அந்த இடம் பார்க்கறதுக்காக போகிறோம். அவர் சொன்ன பிளாட் ஒன்று. அங்கே போகும்போது அந்த சாலையெல்லாம் போட்டுட்ருக்காங்க, தார் ஊற்றிட்டு இருக்காங்க அந்த லே அவுட்டில். அங்கே போன உடனே, சார் நீங்கள் வந்து உள்ளே வண்டி எடுத்துன்னு போக முடியாது, நீங்கள் இறங்கி எப்படி ஓரமாக நடந்து போங்க அப்படின்றாங்க. நாங்கள் நடந்து உள்ளே போயாச்சு. அவர் காட்டின இடம் வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து வர பிளாட்டு, அதாவது பாதி வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து வர பிளாட்டு, நேராக ரோடுக்கு நேராக. அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பேசிட்டு வந்துட்டு வெளியில் வந்து, சார் இந்த கார்னர் பிளாட் கூட கொடுக்குறதான் அப்படின்றாரு. அது கொஞ்சம் இடம் வந்து முன்ன பின்ன இருக்குது. சரி வாங்கிக்கலாம், இது கொஞ்சம் ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக இருக்குது, இதை வாங்கிக்கலாம், வாங்கினா நம்ம கொஞ்சம் இடம் கட் பண்ணி விடணும், வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்னா, சரி பரவாயில்ல இதே கூட நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து 2 தெருப்பார்வை, அது வடகிழக்கு கிழக்கு தெருப்பார்வை உண்டு, கார்னர் ஃப்ளாட்டு. அதுக்கப்புறம் தென்கிழக்கு தெற்கு தெருப்பார்வை உண்டு. ரெண்டுமே வந்து நல்ல தெருப்பார்வை, கோட்டீஸ்வரர் தெருப்பார்வை இது.
நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், அந்த இடத்துக்கு போன உடனே இவர் வந்து முதல்ல சொன்ன பிளாட் வாங்க மாட்டார், இதுதான் வாங்குவார். என்ன சமிக்ஜை நம்மளை வந்து உள்ளே போக விடல, நிப்பாட்டி நீங்கள் இந்த ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் வாங்கின பிளாட்டு ஓரமான பிளாட்டு. ஸோ இதுதான் ஒவ்வொரு நொடியும் நமக்கு வந்து இயற்கை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த இயற்கை சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நீங்கள் அடுத்து அடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவி இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.